தோழமை உறவுகளுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்தை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கும் நிறைய நெருக்கடிகள் தான் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கரூர் சம்பவம் சிபிஐக்கு மாத்தினது நீதி வெல்லும், இது வந்து எங்களுக்கான வெற்றி அப்படின்னு கொண்டாடின தவெக தொண்டர்கள், தவெகவினர் கரூர் சம்பவத்தை வச்சே சிபிஐ வச்சே பாஜக விஜயை வந்து மடக்க பாக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம பார்க்க போறோம். கரூர்ல நடந்த தவெக மீட்டிங்ல 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சம்பவம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி குழு வந்து விசாரிச்சாங்க. இந்த குழு எல்லாத்தையும் விசாரிச்சு அறிக்கையாகவும் பென்டிரைவ் மூலியமாவும் தகவலை சேகரிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நேரடியா போயிட்டு மக்கள் கிட்டேயே என்ன நடந்தது, என்ன ஆச்சு, விஜய் எப்ப வந்தாரு, எத்தனை மணிக்கு வந்தாரு, இதெல்லாம் வந்து ரொம்பவே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனிடையில தான் விஜய் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல நாடி இருக்காங்க. எங்களுக்கு வந்து தமிழக காவல்துறை மேல எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, அதனால இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் தரப்பினர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்ச நீதிமன்றமும் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும், இந்த சிபிஐ விசாரணைய உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருத்தர் வந்து இதை வந்து கண்காணிப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அஸ்ரா கார்க் தலைமையிலான எஸ்ஐடி குழு சேகரிச்ச எல்லா தகவல்களும் தரவுகளும் சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை போட்டுச்சு. இதுக்கப்புறம் விஜயோடைய ஆட்டம் அதிகரிக்கும், இனிமே அதிரடியா இறங்க போறாரு, ஒவ்வொரு மூவியும் பார்த்து வைக்க போறாரு, இது வந்து டிஎம்கேக்கு சரியான அடி, விஜய்க்கு வந்து இது ஃபேவரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா சிபிஐ வச்சே விஜய்க்கு வந்து ஒரு லாக் ஒண்ணு போட்டிருக்கு பாஜக. பாஜக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு பாஜக அதிமுகவினர் வந்து ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க விஜய்க்கு. விஜய் மேல எந்த தவறுமே கிடையாது, அவர் வந்து எல்லாமே கரெக்டா தான் பண்ணியிருக்காரு, திமுக அரசாங்கமும் தமிழக காவல்துறையும் தான் இதை வந்து சரியா பண்ணல, பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் வச்சாங்க. இந்த சிபிஐ விசாரணையும் பாஜக வந்து ஆதரிச்சுதான் பேசுது. தமிழக வெற்றி கழகத்தினரும் எங்களுக்கு இது ஒரு நீதிக்கான ஒரு வழி, இது நீதி வந்து என்னைக்குமே வெல்லும், நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைவர் விஜயும் ஒரு ட்விட் வந்து போட்டாரு. ட்விட்டு போட்டதுக்கு அப்புறம் இனிமேலும் கரூர்ல போயிட்டு மக்களை சந்திப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்னமும் கரூர்ல போயிட்டு மக்களை சந்திக்கல. அந்த மக்களை எல்லாம் வர வச்சு, கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் பனையூருக்கு வர வச்சு அங்க நிவாரணம் கொடுக்கக்கூடியதாக ஒரு தகவல் வந்து நமக்கு வெளியாகுது. அது நமக்கு போக போக தான் தெரியும். இந்த கரூர் சம்பவம் சிபிஐ வசம் வந்ததுனால சிபிஐ கரூர்ல களம் இறங்கியிருக்கு.
சிபிஐ களம் இறங்கின உடனேயே விஜய்க்கு வந்து நெருக்கடி வந்து அதிகமா ஆகியிருக்கு. விஜயை வந்து எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள சேர்க்கணும், அதிமுக, தவெக, பாஜக இந்த மூணு கூட்டணி சேர்ந்து தமிழகத்துல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து நம்ம சந்திக்கணும், சந்திச்சு ஒரு மாபெரும் வெற்றியை பெறணும், திமுக அரசாங்கத்தை இந்த ஆட்சி கட்டிலிருந்து இறக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானை வந்து அதிமுகவும் பிஜேபியும் போட்டு இருக்கு. பிஜேபிக்கு தெரியாம அதிமுக என்னென்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி காணொலியில பார்த்தோம். இப்ப பிஜேபி நிறைய ஆஃபர் வந்து விஜய்க்கு வந்து கொடுத்துச்சு. நீங்க வாங்க, உங்க கேஸ் எல்லாத்தையும் நாங்க இல்லாம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துச்சு. நீங்க உங்களுக்கு இந்த தொகுதியை தரோம், நீங்களே முதலமைச்சரா கூட இருங்க, அந்த அளவுக்கு சொல்ற அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு பிஜேபி இறங்கி வந்திருக்குது. இபிஎஸும் இறங்கி வந்தாரு, எப்படியாவது எங்க கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்தாரு. நிறைய பேரு இபிஎஸ் வந்து விமர்சிச்சாங்க, என்ன இது, என்ன அதிமுக எப்படி இருந்த கட்சி, அதை போயிட்டு இப்படி கூட்டணி கெஞ்சுறீங்களே அப்படின்ற மாதிரி விமர்சிச்சாங்க. இது எல்லாம் கணக்குல வைக்காத விஜய் பிஜேபிக்கும் அதிமுகவும் காது கொடுக்காம இருந்திருக்காரு. கூட்டணி எல்லாம் இப்போதைக்கு இல்லைங்க, முதல்ல என் பிரச்சனை எல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் நான் கூட்டணி பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசினதாகவும், பிஜேபிக்கு கூட்டணிக்கு வர முடியாத சூழல்ல இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகுது. இதனால நம்ம பிஜேபி என்ன பிளான் பண்ணுச்சு அப்படின்னா, விஜய் வந்து எதுக்கு சிபிஐ விசாரணை வந்து கேட்டாரு? எஸ்ஐடி குழு தமிழக காவல்துறை துரிதமா வேலையை பார்க்குது, அஸ்ரா தலைமையிலான இந்த எஸ்ஐடி குழு துரிதமா வேலை பார்க்குது, சீக்கிரமா உண்மையை கண்டறிஞ்சிருவாங்க, சீக்கிரமா அந்த அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிஐ வாசம் வந்து விஜய் வந்து கோரினாரு. சிபிஐயும் லேட்டா தான் பண்ணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாஜக சிபிஐ வச்சு விஜய்க்கு தூண்டில் போடுது. இந்த தூண்டில் மூலியமா விஜய் நம்ம ஈஸியா வலையில சிக்க வைக்கலாம், தூண்டில சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை பண்ணுது. அது என்ன பிளான் அப்படின்னா, சிபிஐ என்னைக்குமே லேட்டா தான் விசாரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம கேசஸ் வந்து பாக்குறோம். ஆனா சிபிஐ நேத்து கரூருக்கு முகாமிட்டது, கரூர்ல முகாமிட்டு இருக்குது. கரூர்ல முகாமிட்ட உடனே அஸ்ரா கார்க் தலைமையிலான அந்த குழு சேகரிச்ச எல்லா தரவுகளையும் சிபிஐ வசம் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அஸ்ரா கார்க் தலைமையிலான ஒரு குழு தங்கியிருந்த ஆபீஸ் பக்கத்துல நிறைய ஆவணங்களும் பென்டிரைவும் எரிக்கப்பட்டதா ஒரு தகவல் வெளியாகுது. அதை பத்தி தகவல் என்ன வருது அப்படின்னு விளக்கம் என்ன வருதுன்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் தேவையில்லாத ஆவணங்கள், நாங்க எல்லா ஆவணத்தையும் சிபிஐ கிட்ட கொடுத்துட்டோம், தேவையில்லாத ஆவணத்தை தான் நாங்க எரிச்சோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாச்சு. சிபிஐ வந்த உடனே ஒரு விஜய் வந்து சிக்கல்ல உண்டு பண்ணியிருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, விஜய் கரூருக்கு வந்த அன்னைக்கும் கரூருக்கு வர்றதுக்கு முன்னாடியும் கரூர் வந்தது, கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமும் யார் யார்கிட்ட பேசியிருக்கிறா, யார் இவர்கிட்ட பேசுனாங்க, என்னென்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கால் ஹிஸ்டரிய சிபிஐ திரட்டி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதன் மூலியமா விஜய் அவர்களும் தவெக நிர்வாகிகளும் சிபிஐ கிட்ட சிக்க போறாங்க. சிபிஐ கிட்ட சிக்குனா அது பாஜக கிட்ட சிக்கின மாதிரி. பாஜக இதை வச்சு விஜய ஈஸியா தூண்டல் போடாமையே விஜய தன் பக்கம் இழுக்கிற மாதிரி, கையிலேயே மீன் பிடிக்கிற மாதிரி விஜய் வந்து சிக்க போறாருன்னு தகவல் வெளியாகுது. இதனால விஜய்க்கு நிறைய நெருக்கடிகள் இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா சிபிஐ வந்து லேட்டா விசாரிக்கும் அப்படின்னு விஜய் நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா பாஜக சிபிஐ துரிதமா விசாரிக்க சொல்லி ஒரு உத்தரவு போட்டதாகவும் சிபிஐயும் அந்த உத்தரவை வந்த முத நாள்லயே இம்ப்ளிமெண்ட் பண்ணதாகவும் நமக்கு தகவல் நிறைய வருது. இந்த கால் ஹிஸ்டரி மூலியமா யார் யாரு தாவேகால மாட்ட போறா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேதான் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம இப்ப தகவல் ஒண்ணு கசியுது. என்ன கசியுது அப்படின்னா, பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து, தவெகவுடைய பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ஆனந்த் அவர்களை நீக்க போறோம், நீக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியாகுது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு போக போக தான் தெரியும். பாஜக பாசமா கூப்பிட்டு பார்த்தாங்க, சப்போர்ட் பண்ணி கூப்பிட்டு பார்த்தாங்க, ஆனா வர மாதிரி தெரியல. பாஜக எல்லா மாநிலங்களுக்கு ஆகாதவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மேலையெல்லாம் இடி, இன்கம் டாக்ஸ் இப்படி எல்லாம் விட்டு அவங்க பக்கம் இழுக்கிறது தான் பாக்குறாங்க. அவங்க பக்கம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதே மாதிரி விஜயையும் இழுக்கிறதுக்கு பாக்குறாங்க. இந்த வழக்கு மட்டும் இல்லாம விஜய் மேல வருமான வரித்துறை சார்ந்து ஒரு வழக்கு இருக்கு. அது என்ன வழக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, விஜய் நடிச்சு கடந்த 2015ஆம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தோட தயாரிப்பாளர்களான எஸ்கேடி ஸ்டுடியோவை சேர்ந்த பிடி செல்வகுமார், அதுக்கப்புறம் ஷிபு ஆகியோர் காசோலை மூலமா வழங்கப்பட்ட 16 கோடி ஊதியத்தை தவிர 4.93 கோடி ரொக்கமா கொடுத்ததாகவும் அந்த ஆவணங்களும் காட்டுறாங்க. இப்படி ரொக்கமா வாங்க சம்பளத்துக்கு வரி கட்டாம விஜய் ஏமாற்றிருக்காருன்னு வருமான வரித்துறை ஒரு வாதம் வச்சிருக்கு. இதற்கு விஜய் வருமான வரித்துறையால விதிக்கப்பட்ட 1.5 கோடி அபராதத்தை எதிர்த்து தொடுத்த வழக்க வருமான வரித்துறை கடுமையா எதிர்த்திருக்கு. 2015-16 நிதியாண்டுல 15 கோடி கூடுதல் வருமானத்தை தாமா முன்வந்து தெரிவிக்காததுக்கு இந்த அபராதம் விதிக்கப்பட்டுச்சு. இந்த வழக்கம் விஜய்க்கு எதிராக தான் இருக்கு. இந்த வழக்கு வருமான வரித்துறை வழக்கு, சிபிஐ கரூர் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கு, இது இரண்டுமே பாஜக கிட்ட இப்போ இருக்கு. பாஜக வலையில விஜய் தானா வந்தார்னா ஓகே, இல்லைன்னா இந்த மாதிரி சிக்க வச்சு நாங்களா வர வைப்போம் அப்படின்னு பிஜேபி ஒரு பிளான போட்டிருக்கு. பிஜேபி வலையில விஜய் சிக்குவாரா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.